ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா இந்து வந்து நம்ம சித்ராவோட சர்டிஃபிகேட்டை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. அப்போ நம்ம கருணா வந்து பார்த்தியா, இதெல்லாம் தேவையா, நீ கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடுச்சு, இனி உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, முடிஞ்சதும் முடிஞ்சு போச்சு, விடிஞ்சா சித்ராவை பொண்ணு பார்க்க வர போகிறாங்க, இனி என்ன அடுத்தது சித்ராவுக்கு கல்யாணம் தான், ஐயோ பாவம்ங்கிற மாதிரி நம்ம கருணா வந்து ஏதோ அவங்களுக்கு கவலை இல்லாத மாதிரி நடித்து பேசிட்டு இருக்காங்க. உடனே இந்து வந்து கோபமாக முறைச்சி பார்க்குறாங்க நம்ம கருணாவை. இங்கே பாரு, என்ன முறைச்சி என்ன பிரயோஜனம், பேசாம அதை வச்சுட்டு தூங்கு அப்படின்னு போதும். உடனே நம்ம இந்து வந்து சர்டிஃபிகேட்லாம் வந்து ஒரு பெட்டி மேலே வச்சு மெதுவாக காய வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவோட காலில் வந்து பலமாக அடிபட்டிருக்கு. ஏன்னா கையெல்லாம் அப்படியே காஞ்சி போயிருக்கு. ஸோ அவங்களால எந்த ஒரு பொருளையும் தொடக்கூட முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து கருணா கவனிச்சிட்றாங்க. ஏய், என்ன இது, கை காலெல்லாம் இப்படி சிவந்து அடிபட்டு போய் இருக்கு, இங்கே பாரு, இது என்னோட கை, இது என்னோட பொண்ணு, உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு வழக்கம் போல இந்து வந்து நம்ம கருணா மேலே எரிஞ்சு விழுந்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு, புரியாம பேசிட்டு இருக்காத, முதல்ல கையை காட்டு, மருந்து போட்டு விடுறான் அப்படின்னு போது, ஏய் எதுக்கு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற, என்ன மருந்தெல்லாம் போட்டு விட்டு என் கூட சிம்பத்தி கிரியேட் பண்ணலான்னு பார்க்குறியா அப்படின்னு போது, ஆவோனா இவ பெரிய மகாராணி, இவ கூட நாங்கள் நெருங்குறதுக்கு தான் எல்லாம் பண்ணுறோன்னுட்டு வந்துடுவான். இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத, வெடிச்சா நீ வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, அந்த வீட்டு வேலைக்காரி ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு போது இந்த வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, அதுக்கு முதல்ல உன் கை கால் சரியாக இருக்கணும், முதல்ல கையை காமி, நான் மருந்து போட்டு விடுறேன் அப்படின்னதும் உடனே இந்துவும் கையை வந்து காமிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்து பத்திரமா வந்து கருணா மருந்து போட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து ரொம்ப பாசமாக வந்து நம்ம இந்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு எப்படி அடிபட்டு இருக்கு, நான் தான் சொன்னேன்ல இந்த வேலையெல்லாம் பார்க்காத, இந்த சவாலெல்லாம் விடாதுன்னு, கடைசியில் சவாலில் ஜெயிச்சும் எந்த பிரயோஜனமும் இல்லை, இங்கே பாரு பேசாம மருந்து போட்டு விடுறியா அப்படின்னதும் சரின்னுட்டு சொல்லி நம்ம கருணா வந்து சூப்பராக மருந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம நம்ம கருணாவை காதலிச்சாங்க இல்லையா, அந்த பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு நேரா நம்ம இந்த கருணா இருக்கிற அந்த இடத்துக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா ரொம்ப பாசமா வந்து மருந்து போட்டு விட்டுட்டு இருக்காங்க நம்ம கருணா. இதை பார்த்து நம்ம கருணாவுக்கு பேசின பொண்ணு செம்மையா டென்ஷன் ஆயிட்டு, மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது, என்ன பண்றேன் பார்த்தா தெரியலையா, இந்துவுக்கு மருந்து போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு போதும், அது தெரியுது மாமா, நீங்க எதுக்கு இவளுக்கெல்லாம் போய் போயும் மருந்து போட்டுட்டு இருக்கீங்க, முதல்ல எழுந்துறீங்க எழுந்துறீங்க மாமா அப்படின்னு போதும், ஐயோ என்ன பண்ற, ஐயோ இங்க பாருங்க மாமா, இவளுக்கு நீங்களாம் மருந்து போடக்கூடாது, நானே போட்டு விடுறேன் எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே என்ன பண்றாங்கன்னா இந்துவை முறைச்சு பார்த்துட்டு மருந்து போடுறாங்க. மாமா அதான் மருந்து போட்டாச்சுல, நீங்க வாங்க வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து நம்ம கருணாவை வெளியில கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்து நம்ம இந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில வந்து நம்ம கருணா வந்து மருந்து போட்டதால தான் இந்தோட கை வந்து நல்லபடியா சரியாகி இருக்கும். ஸோ கையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாகறாங்க. அப்போ கருணா வந்து, அம்மா என்னாச்சு, கை இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னதும், ஆமா நல்லா இருக்கு, ரொம்ப thanks மருந்து போட்டதுக்கு அப்படின்னதும் கருணாவும் சரிங்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கிருபா வந்து கருணாவை கூப்பிட்டு, இங்கே பாரு, என்ன உன் பொண்டாட்டி இப்பவும் தூங்கிட்டு இருக்காளா, வர சொல்லு, அவ இந்த வீட்டோட வேலைக்காரி, டைமுக்கு வீட்டுக்கு வந்து வேலையெல்லாம் பார்க்க மாட்டாளா அப்படின்னு போது, சரின்னு நான் இப்போவே போய் அவளை கூட்டிட்டு வரேன் அப்படின்னுட்டு உடனே நம்ம கருணா ஓடி வராங்க. இங்கே பாரு அண்ணன் ஒன்று வரட்டுமா அப்படின்னதும், ஆ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்ம இதுவும் வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கருணா விரும்பின அந்த பொண்ணை தான் காமிக்கிறாங்க. இங்கே பாரு, இனி இந்த வீட்டோட எல்லா வேலைகளையும் நீ தான் பார்க்கணும். இங்கே பாரு, வாசல் தெளித்து கோலம் போடுறதுல இருந்து வீட்டை சுத்தப்படுத்தி இங்கே இருக்கிறவங்க அழுக்கு துணியை கழுவி, அது மட்டும் இல்லாமல் சமையல் எல்லாமே நீ தான் பார்க்கணும், புரியுதா அப்படின்னதும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இந்து வாசல்ல அழகா கோலம் சின்னதாக போடுறாங்க. இதை பார்த்து நம்ம கருணாவை விரும்பின அந்த பொண்ணு கோபமாக என்ன பண்ணுறாங்கன்னா பக்கெட்டில் இருக்கிற தண்ணி எடுத்து கோலத்து மேலேயே ஊற்றிடுறாங்க. சி, இதெல்லாம் ஒரு கோலமா, என்ன சாங்கமா இருக்கு, கோலம்னா நல்லா பெருசா போடணும், ஏய் ஒழுங்கா பெருசா போடு அப்படின்னதும் உடனே நம்ம கருணா வந்து என்ன பேசிட்டு இருக்க மாமா, நீங்க உள்ள வாங்க போகலாம் அப்படின்னு கருணாவும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. கருணா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உள்ள போயிடுறாங்க. இந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கோலம் போடுறாங்க மறுபடியும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தினதும் இந்த பக்கம் நம்ம கருணாவை லவ் பண்ண பொண்ணு, ஏய் என்ன மச மசன்னு நின்றுட்டு இருக்க, எனக்கு டிஃபன் சாப்பிடணும், வா வந்து டிஃபனை வந்து பரிமாறு அப்படின்னதும் உடனே இந்து வந்து டிஃபனை பரிமாறுறாங்க. அப்படின்னு பார்த்து இந்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே இந்து வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. அதில் பார்த்தோம்னா நம்ம இந்துவோட அப்பா உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு நம்ம இந்துவோட ஃப்ரெண்ட் கால் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை கேட்டு இந்து செம அதிர்ச்சியாகி, என்ன சொல்கிற, சரி நீ அப்பா கூடவே இரு, நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம இந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருங்க எங்கள் அப்பா உடம்புக்கு முடியாமல் ரொம்ப சீரியஸில் இருக்காங்களா, நான் போய் என் அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு போது, ஏய் இங்கே பாரு, இது ஒன்றும் உன்னோட வீடு கிடையாது, உன் இஷ்டத்துக்கு போகிறதுக்கும் உன் இஷ்டத்துக்கு வாரத்துக்கும் இது என்னோட வீடு, எங்களோட வீடு, நாங்கள் சொன்னா தான் நீ வெளியில் போகலாம், வெளியில் போகாமல் விடலாம், அதனால ஒழுங்கா எனக்கு சாப்பாடை பரிமாறு அப்படின்னு போது என்ன பேசிட்டு இருக்கீங்க, அங்கே என் அப்பா உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, நான் போகணும், நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் ஏய் உன்னை போக விட மாட்டேன்டி அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம இந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணை வந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு நேராக அங்கேருந்து கிளம்பி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் அந்த பொண்ணை வந்து குடும்பமாக சேர்ந்து தூக்கி விடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது. ஸோ ப்ரொமோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம இந்துவுக்கும் இப்போ கருணா மேலே பாசம் வந்துருச்சு. ஸோ இது கூடிய சீக்கிரமே காதலாக மாறினா சேர்ந்துலாம் ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க.